நான் வந்து ஒரு டாப் 10 சினிமான ஒரு ஆப் டெவலப் பண்ணேன். அதுக்கு போகும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன். 4 பேர் விளையாடுற கேம்ல ரெண்டு பேரோ 3 பேரோ பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க ஒருத்தரோ 2 பேரோ வச்சு அவங்களே வின் பண்ணி பணத்தை எடுத்துக்கிறாங்க. ஜாக்கி புச்சுங்கிறவர் ஒரே நாள்ல 16,000 விளையாட்டு விளையாடிருக்காரு. Dream 11 வந்து நம்ம IPLக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 2008 ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து கேம் வந்து ஒரு டீம் செலக்ட் பண்ணி விளையாடுறது மாதிரி ஒரு ஆப் அது. 2 பேர்லேருந்து குறைஞ்சது 2 பேர் விளையாடுறது, அதிகம் 1,66,00,000 பேர் வரைக்கும் விளையாடுறாங்க. அதுல 20 கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்ப 4 பேர் விளையாடுற கேம்ல ரெண்டு பேரோ 3 பேரோ பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க ஒருத்தரோ 2 பேரோ வச்சு அவங்களே வின் பண்ணி பணத்தை எடுத்துக்கிறாங்க.
கம்பெனி ஆட்கள் வந்துக்கிறாங்க.
கம்பெனி ஆட்கள் அவங்களே டூப்ளிகேட் டம்மி பேரு. இதில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கம்ப்ளைண்ட் எழுதியிருக்கேன், ஜாக்கி புச்சுங்கிறவர் ஒரே நாள்ல 16,000 விளையாட்டு விளையாடிருக்காரு. அது மாதிரி நான் ஒரு 200 லிஸ்ட் எடுத்திருக்கேன். அந்த 200 லிஸ்ட் இதுல இருக்கு. இது வந்து சுமால் லீக்ல மட்டும். இப்ப 20 கோடி அந்த 200 பேர் 20 கோடி கேம் விளையாண்டுருக்காங்க. நான் வந்து ஒரு டாப் 10 சினிமான ஒரு ஆப் டெவலப் பண்ணேன். அதுக்கு போகும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன். 1000 கோடி. அது கிராண்ட் லீக்கை பாத்தீங்கன்னா அது எங்கேயோ போகும். இப்ப எனக்கே 6 லட்ச ரூபா லாஸ் ஆயிருக்கு. 6 லட்ச ரூபா லாஸ் ஆகி ஒருத்தருக்கு இப்ப 20 கோடி பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இதுக்கு வந்து 20 கோடி சப்ஸ்கிரைபர் ஆனதுக்கு ஒரு ஓனர் ஹர்ஷ் ஜெயின் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு டிஷர்ட் கொடுத்தாரு. அது போட்டோ வைரல் ஆச்சு. அந்த 20 கோடி பேர்ல 1 கோடி பேருக்கு 1 லட்ச ரூபா லாஸ்னாலும் 1 லட்சம் கோடி ஆயிருக்கும். இது வந்து அதாவது ஒரு 10,000 ரூபாய்க்கு மேல ஜெயிச்சா டிடிஎஸ் பிடிக்கணும் 30%. அது கவர்மெண்ட் பிடிச்சி வச்சுக்குவாங்க. அது ஒரு வருஷம் கழிச்சு தான் கொடுப்பாங்க. இப்ப இவங்க இந்த 33,000 கோடி சொல்றேன்ல, அது கவர்மெண்ட் அவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது இருக்கான்னு செக் பண்ணணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 1 கோடி பேர் 1,66,00,000 விளையாடுறாங்களே, அதுல 5% அது வின்னிங் அமௌண்ட் எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா 9,999 ரூபா ஒரு கேம் இப்ப இருக்கு. அதுல பிரீத்தம் யாதவ், ஃபேண்டசி லாஜிக், அது மாதிரி ஃப்ரீடம் ரேஞ்சர், இவங்க ஃபைட் கிளப், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரெகுலரா விளையாடுவாங்க. அவங்க ஒவ்வொருத்தனும் இப்ப இவர் இந்த இன்டைலர் ட்ரஸ்ட்ங்கிறவர் பாத்தீங்கன்னா 50 லட்சம் கேம் விளையாண்டுருக்காரு. இந்த எல்லாமே இதுல லிஸ்ட் வச்சிருக்கேன்.
50 லட்சம் வரை எத்தனை நாள், எத்தனை வருஷம்?
அது ஒரு 4 வருஷம் இருக்கும். அதான் எல்லாமே லிஸ்ட் இதுல இருக்கு. ஜாயின் பண்ணது, ஒரு நாளைக்கு எவ்வளவு விளையாண்டுருக்கா எல்லாமே இருக்கு. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மக்களை காப்பாத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு முயற்சி எடுக்கணும்.
இப்போ தடை பண்ணணுன்றீங்களே,
அதனால கம்ப்ளைண்ட் தடை பண்ணணும்.
இல்லை, இப்போ என்ன செய்யணும்? இல்லை,
என்ன செய்ய?
அதுதான் அது வந்து ஒழுங்குபடுத்தணுமா இல்லை அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து மக்களோட பணத்தை ரெக்கவரி பண்ணணும்.
இப்போ அதுலயே வந்து இதுல ரிஸ்க்
அவங்க
நல்லா ஒட்டி வாங்க, ரொம்ப பின்னாடி போகணும்.
இருக்குன்றதெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த நீங்க உள்ள
எவ்வளவு சார்?
ஃபினான்ஷியல் இருக்குன்னு சொல்லிட்டு தானே சொல்றான்.
இல்ல இல்ல, அது வந்து ரிஸ்க்குங்கிறது வேற சார், ஏமாத்துறதுங்கிறது வேற. இது வந்து மோசடி. இப்ப விளையாடுறதுல வந்து அவங்க நேர்மையா பண்ணாங்கன்னா ஓகே. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்லேயே வந்து டோட்டல் மிஸ்டேக் வருது. இப்ப அதுல நான் வின் பண்ணி இருக்கிறது ஒரு 50 கேம் விளையாண்டுருப்பாரு, அதை மட்டும் கவுண்ட் பண்ணா 45 40ன்னு டோட்டல் மிஸ்டேக் வருது. அப்படிங்கிறத மேனிப்புலேட் பண்றாங்க. அந்த ஆப்பே மேனிப்புலேட் பண்ணிட்டு, அதான் நீங்க வந்து இப்ப இந்த தடவை 11, அதாவது 11 பேருக்கு ஒவ்வொரு கோடி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த 11 கோடியும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கே மேக்சிமம் போயிடும், அவங்களே எடுத்துக்கிறாங்க.
அவங்க ஆட்களே இல்லை இருக்கிறாங்க.
அப்படிங்கிற போது பப்ளிக்கோட மணி போகுது. அவங்க எவ்வளவு பேர் நேற்று கூட ஒரு ரம்மியில, ஏன்னா இந்த கேம்ல வந்து அதிகம் விளையாடுறது வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகம் விளையாடுறாங்க. தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மி தான். அதனால அவங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காண்டி நான் வந்து எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்றேன்.
இப்போ யார்கிட்ட புகார் கொடுத்துருக்கீங்க?
சென்ட்ரல் அதுக்கு வந்து புகார் கொடுத்துருந்தேன், அடுத்து சைபர் கிரைம்ல கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து நம்ம தமிழ்நாடு டிஜிபிக்கு நான் விருதுநகரோட எங்க போலீஸ் ஸ்டேஷன் எங்க எஸ்பிக்கு கொடுத்துருக்கேன். நான் வந்து ஒரு டாப் 10 சினிமான ஒரு ஆப் டெவலப் பண்ணேன். அதுக்கு போகும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.